தொடர்ந்து இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் மீதான தனது தாக்குதலை கோர முகத்தோடு நடத்தி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இந்திய அரசாங்கம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்பட்டது. இந்திய மக்களினுடைய எதிர்ப்புகளை தொடர்ந்து ஐநா மன்றத்தில் இந்திய அரசாங்கம் இஸ்ரேலுக்கு எதிரான வாக்களிப்புக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டது. ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு எதிரான செயல்பாட்டை செய்வதாக சுட்டிக்காட்டிக் கொண்டு, இன்னொரு பக்கம் இந்திய தேசத்தின் கரங்களை ரத்தம் படுகிற வேலையை இன்றைக்கு கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி சென்னையிலிருந்து இஸ்ரேல் துறைமுகத்திற்கு டென்மார்க்கை சேர்ந்த மரியான் டேனிகா என்கிற கப்பலில் சித்தார்த்தா லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனம் கிட்டத்தட்ட 27 டன் ஆயுதங்களை ஏற்றிக்கொண்டு ஸ்பெயினினுடைய துறைமுகத்தில் அந்த கப்பலை நிறுத்துவதற்கான அனுமதி கோரிய போது ஸ்பெயின் தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவாக இந்த கப்பலை நிறுத்துவதற்கு இங்கே அனுமதி தர மாட்டோம், ஐரோப்பிய நாடுகளுக்கு தேவை அமைதியை தவிர போர் அல்ல என்கிற தன்னுடைய நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கிறது. ஸ்பெயினினுடைய நிலைப்பாட்டிற்கு முதலில் எங்களுடைய வாழ்த்துக்களையும், இந்திய அரசாங்கத்திற்கு தெரியாமல் இந்த கப்பல் சென்னையிலிருந்து புறப்பட்டிருக்க எந்த வாய்ப்பும் கிடையாது. மறைமுகமாக இஸ்ரேலுக்கு ஆதரவை தெரிவிக்கிற இந்திய அரசாங்கத்தை கண்டித்தும், உடனடியாக பாலஸ்தீனத்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் அங்கே இருக்கிற மக்களுக்கும் உணவுப் பொருட்களை வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்தும், இந்திய அரசாங்கம் இஸ்ரேலுடைய இன அழிப்புக்கு துணை போவதை கண்டித்தும், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் போர் வேண்டாம் அமைதி வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைய தினம் ஒரு அடையாள ஆர்ப்பாட்டத்தை சென்னை நகரத்தில் நடத்துகிறோம். அடுத்த கட்டமாக சித்தார்த்தா லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனத்தின் மீது ஒரு தீவிர விசாரணையை இந்திய அரசாங்கம் உடனடியாக எடுக்க வேண்டும். அவர்கள் மீது கடுமையான தண்டனை பதியப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி கொண்டு அந்த கப்பலை உடனடியாக திரும்ப பெறுவதற்கான வேலையை இந்திய அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த போராட்டத்தை இன்னும் வீரியமிக்க போராட்டமாக தமிழகம் முழுவதும் எங்களுடைய அமைப்புகள் கொண்டு செல்ல போகிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறோம். சந்துரு, இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம்.
நிறுத்து. இன வெறி இஸ்ரேலே, இன வெறி இஸ்ரேலே, அப்பாவி மக்கள் மீது பாலஸ்தீன மக்கள் மீது,
பாலஸ்தீன மக்கள் மீது,
பெண்கள் மீதும் குழந்தைகள் மீதும்
பெண்கள் மீதும் குழந்தைகள் மீதும்
ஏவப்படும் ஏவுகணையை
ஏவப்படும் ஏவுகணையை
உடனே நிறுத்து, உடனே நிறுத்து,
உடனே நிறுத்து, உடனே நிறுத்து,
உடனே நிறுத்து, உடனே நிறுத்து,
உடனே நிறுத்து, உடனே நிறுத்து.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இன அழிப்பு நடவடிக்கையை,
இன அழிப்பு நடவடிக்கையை,
இன அழிப்பு நடவடிக்கையை,
இன அழிப்பு நடவடிக்கையை,
இஸ்ரேலின் போரினை,
இஸ்ரேலின் போரினை,
SFI DYFI
SFI DYFI
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சென்னையிலிருந்து, சென்னையிலிருந்து,
சென்னையிலிருந்து, சென்னையிலிருந்து,
சென்னையிலிருந்து, சென்னையிலிருந்து,
சென்னையிலிருந்து, சென்னையிலிருந்து
27 டன்கள் கொண்ட
27 டன்கள் கொண்ட
ஆயுத பொருட்களை,
ஆயுத பொருட்களை
ஏற்றி செல்லும் கப்பலுக்கு,
ஏற்றி செல்லும் கப்பலுக்கு
அனுமதி வழங்கும் இந்திய அரசு,
அனுமதி வழங்கும் இந்திய அரசு,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
இன அழிப்பு நடவடிக்கைக்கு,
இன அழிப்பு நடவடிக்கைக்கு
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
மறந்துட்டியா, மறந்துட்டியா,
மறந்துட்டியா, மறந்துட்டியா.
இன வெறி இஸ்ரேலே,
இன வெறி இஸ்ரேலே,
யூத படைகளாய்,
யூத படைகளாய்,
நாஜிகளிடம், நாஜிகளிடம்,
நாஜிகளிடம், நாஜிகளிடம்,
அடி வாங்கி, அடி வாங்கி,
அடி வாங்கி, அடி வாங்கி,
ஊர் ஊராய் திரிந்ததை,
ஊர் ஊராய் திரிந்ததை,
இஸ்ரேலே, இஸ்ரேலே,
இஸ்ரேலே, இஸ்ரேலே,
மறந்துட்டியா, மறந்துட்டியா,
மறந்துட்டியா, மறந்துட்டியா.
கொல்லாதே, கொல்லாதே,
கொல்லாதே, கொல்லாதே,
கொத்து கொத்தாய், கொத்து கொத்தாய்,
கொத்து கொத்தாய், கொத்து கொத்தாய்,
அப்பாவி மக்களை,
அப்பாவி மக்களை,
கொல்லாதே, கொல்லாதே,
கொல்லாதே, கொல்லாதே.
ஏகாதிபத்திய அமெரிக்காவே,
ஏகாதிபத்திய அமெரிக்காவே,
ஆயுத வியாபாரியே,
ஆயுத வியாபாரியே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
இஸ்ரேலின், இஸ்ரேலின்,
இஸ்ரேலின், இஸ்ரேலின்
போர் நடவடிக்கை செயல்களுக்கு,
போர் நடவடிக்கை செயல்களுக்கு
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
வேண்டாம், வேண்டாம், யுத்தம் வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம், யுத்தம் வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம், யுத்தம் வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம், யுத்தம் வேண்டாம்.
வேண்டும், வேண்டும், அமைதி வேண்டும்,
வேண்டும், வேண்டும், அமைதி வேண்டும்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
DYFI SFI
DYFI SFI
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
சென்னையிலிருந்து, சென்னையிலிருந்து,
சென்னையிலிருந்து, சென்னையிலிருந்து
27 டன்கள் கொண்ட,
27 டன்கள் கொண்ட
ஆயுத பொருட்களை,
ஆயுத பொருட்களை
ஏற்றி செல்ல, ஏற்றி செல்ல,
ஏற்றி செல்ல, ஏற்றி செல்ல,
இந்திய அரசு, இந்திய அரசு,
இந்திய அரசு, இந்திய அரசு,
ஆயுத வியாபாரிகளின்,
ஆயுத வியாபாரிகளின்
லாபத்துக்காக
லாபத்துக்காக லாபத்துக்காக
அப்பாவி மக்களை
அப்பாவி மக்களை
கொல்லாதே கொல்லாதே
கொல்லாதே கொல்லாதே.
நிறுத்திடு நிறுத்திடு
நிறுத்திடு நிறுத்திடு.
இஸ்ரேலே இஸ்ரேலே
இஸ்ரேலே இஸ்ரேலே.
10 லட்சம் மக்கள் வாழும்
10 லட்சம் மக்கள் வாழும்
ரப்பாவின் மீதான
ரப்பாவின் மீதான
அடுத்த கட்ட தாக்குதலை
அடுத்த கட்ட தாக்குதலை
உடனடியாக நிறுத்திடு
உடனடியாக நிறுத்திடு.
கொல்லாதே கொல்லாதே
கொல்லாதே கொல்லாதே.
இன அழிப்பு நடவடிக்கையாக
இன அழிப்பு நடவடிக்கையாக
அப்பாவி மக்களை
அப்பாவி மக்களை
கொல்லாதே கொல்லாதே
கொல்லாதே கொல்லாதே.
அனுமதியோம் அனுமதியோம்
அனுமதியோம் அனுமதியோம்.
மனிதம் விரும்பும் மனிதம் விரும்பும்
மனிதம் விரும்பும் மனிதம் விரும்பும்.
SFI DYFI
SFI DYFI.
தோழர்கள் நாங்கள் தோழர்கள் நாங்கள்
தோழர்கள் நாங்கள் தோழர்கள் நாங்கள்.
ஒரு போதும் அனுமதியோம்
ஒரு போதும் அனுமதியோம்.
நிறுத்திடு நிறுத்திடு
நிறுத்திடு நிறுத்திடு.
உடனடியாக உடனடியாக
உடனடியாக உடனடியாக.
இஸ்ரேலே இஸ்ரேலே
இஸ்ரேலே இஸ்ரேலே.
இன வெறி இஸ்ரேலே
இன வெறி இஸ்ரேலே.
போரினை நிறுத்திடு
போரினை நிறுத்திடு.
வேண்டாம் இந்திய அரசே இந்திய அரசே
வேண்டும் அமைதி வேண்டும். இந்திய அரசே இந்திய அரசே
இந்திய அரசே இந்திய அரசே
இந்திய அரசே இந்திய அரசே.
நியாயம் தானா நியாயம் தானா
நியாயம் தானா நியாயம் தானா.
சென்னையிலிருந்து சென்னையிலிருந்து
சென்னையிலிருந்து சென்னையிலிருந்து.
கப்பல் வழியாக கப்பல் வழியாக ஆயுதங்களை ஆயுதங்களை
ஆயுதங்களை ஆயுதங்களை.
இஸ்ரேலுக்கு இஸ்ரேலுக்கு
இஸ்ரேலுக்கு இஸ்ரேலுக்கு.
அனுப்புவது அனுப்புவது
அனுப்புவது அனுப்புவது.
நியாயம் தானா நியாயம் தானா
நியாயம் தானா நியாயம் தானா
நியாயம் தானா நியாயம் தானா
நியாயம் தானா நியாயம் தானா.
இந்திய அரசே இந்திய அரசே
இந்திய அரசே இந்திய அரசே.
இந்திய அரசே இந்திய அரசே
இந்திய அரசே இந்திய அரசே.
பாலஸ்தீன மக்களுக்கு பாலஸ்தீன மக்களுக்கு துணை நிற்போம் என்று சொல்லி ஏமாற்றுவது ஏமாற்றுவது. மறைமுகமாக மறைமுகமாக அமெரிக்கா ஏகாதிபத்தியம் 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 ஆதரவாக செயல்படுகின்ற இந்திய அரசை கண்டிக்கின்றோம். இந்திய அரசை கண்டிக்கின்றோம். வேண்டாம் வேண்டாம் போ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.